கைஸ், இந்த இடத்த நான் சும்மாலாம் காட்ட மாட்டேன். பிஜிஎம் போட்டு உங்களுக்கு வேற மாதிரி காட்டுறேன் பாருங்க.
Hi guys, welcome back to our channel. Okay guys, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்க, அதாவது நம்ம கிருஷ்ணகிரியிலே நிறைய காலபைரவர் கோயில் இருக்குது. அதில் ஒன்றான நம்ம ஊருக்கு ஆப்போசிட் இருக்கிற கோயில் தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் கைஸ், வியூ பாயிண்ட்டை பாருங்கள்.
கைஸ், இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக வேறு லெவலில் இருக்கும் கைஸ். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி கோயிலோட சிற்பக்கலைகளை பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் 20 வருஷத்துக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த சிலைகளோட இதெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக வேறு லெவலில் இருக்குது. இதனோட அதிசயமே என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய ஏரி கைஸ். கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கராக்கு மேலே இருக்கும் அந்த ஏரி. இங்கே வந்தீங்கன்னா மோஸ்ட்டாக விசிட் பண்ணுங்கள் இந்த ஏரியை. இந்த ஏரி வந்து அங்கே ஒரு கரைன்னு இருக்கும். அந்த கரை மேலே ஏறி பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக ஒரு பெரிய டேம் போல் காட்சியளிக்கும் கைஸ். இந்த வியூவை பாருங்கள். அது பக்கம் அதுவும் இல்லாமல் ஏரியில் தண்ணி இருக்குது. ஆனால் தண்ணி இல்லாத மாதிரியே தெரியும். நீங்கள் வந்து அந்த கரையில் போய் ஏறி பார்த்தா தான் தெரியும் கைஸ். இந்த பியூட்டிஃபுல்லான வியூ பாயிண்டெல்லாம் அந்த கரையில் ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடோட பாரம்பரிய மரம் பனைமரம் தான் இருக்குது. போய் பாருங்கள் கைஸ், வேறு லெவலாக இருக்குது. இது வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிருஷ்ணகிரிலேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ். அந்த பழையப்பேட்டை வழியில் வந்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் தான் கைஸ். உள்ளே வந்தீங்கன்னா கோயிலெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது. நானும் போயிட்டு நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு வந்துட்டேன் கைஸ். நீங்களும் வேண்டிக்கோங்க, பயங்கரமாக வேறு லெவலாக இருக்கும் கைஸ். நீங்களும் போய் இந்த மாதிரி இடத்தெல்லாம் விசிட் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் கைஸ். சாமியெல்லாம் கும்பிட்டு, வெளியே இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற பூசாரி வந்து சொல்லிட்டாங்க, கேமராவெல்லாம் உள்ளே எட்டுன்னு வரக்கூடாது அப்படின்ட்டு. சரி ஓகே கைஸ், நான் கேமரா வச்சுட்டு போயிட்டேன். வச்சுட்டு போயிட்டு என் மொபைலில் தான் கைஸ் உங்களுக்கு தெரியாமல் ஃபோட்டோ எடுத்தேன். இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதுதான் கைஸ் சாமி வந்து மூலஸ்தானம் இருக்கிற சாமியோட இமேஜ் பயங்கரமாக வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்களா? பார்த்துட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்ன்ட்டு நாங்களும் வேண்டிக்கிறேன். வேண்டி முடிச்சுட்டு அங்கேயே பிரசாதம் கொடுத்தாங்க. சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன் கைஸ். பயங்கரமாக வேறு லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கைஸ் அந்த கோயிலுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு மலைகளுக்கும் சென்டராக சூரியன் வந்து மறையிற காட்சி பயங்கரமாக வேறு லெவலில் இருக்கும். வந்தீங்கன்னா ஈவினிங் டைம் வாங்க, இல்லை மார்னிங் டைம் வாங்க, சும்மா வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்னல கரை இருக்கும்ன்ட்டு, அந்த கரை வந்து இப்படி தான் இருக்கும், சிங்கிள் பாதை. இங்கே வந்தீங்கன்னா கைஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் வழியெல்லாம் சும்மா அழகாக பச்சை பசேல்னு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏரியோட வியூ பாயிண்டெல்லாம் பயங்கரமாக வேறு லெவலில் தெரியும் கைஸ். ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபார் மோர் வீடியோஸ். இன்னும் நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து எப்படி எப்படி போடலாம், பல டிஃப்ரெண்ட்டான முறையில் போடலான்னு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். சரி okay guys, bye bye. Next இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Bye bye.